சிவ சிவ. எனது 25 ஆண்டு கால சிவாலய திருப்பணி தொடர்ச்சியிலே ஒரு வியக்கத்தக்க ஒரு அனுபவத்தை, ஒரு செய்தி இன்று எதிர்கொள்ள நேர்ந்தது. இன்று காலை திருக்கொட்டாரம் என்று சொல்லக்கூடிய திருக்கோட்டாறு திருத்தல 4வது கால யாக பூஜைக்கு சென்றிருந்தேன். அங்கிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் வடக்கே உள்ள அகர முகுந்தனூர் என்ற ஒரு கிராமம். அங்கே ஒரு சிறிய சிவாலயம், ஒரு குளத்தின் அருகே இருந்த ஒரு சிவலிங்கத்திற்கு ஒரு சிறிய சிவாலயம், ஒரு பிள்ளையார் கோல் முன்னதாக அமைத்து ஒரு சிறிய அம்பிகை ஆலயம் எல்லாம் அமைத்து இது மூன்றாவது முறையாக கொஞ்சம் விரிவாக்கம்லாம் செய்து குடமுழுக்கு செய்கிறார்கள். எவ்வளோ இங்கே குடும்பம்னா மொத்தமே 29 பேர் வரியால் தலா 10,000 ரூபா நாங்கள் வரி வச்சோன்னொன்னு எனக்கு மிகவும் அதிசயமாக போயிட்டது. வெறும் விவசாய வருவாய் மட்டுமே உள்ள ஒரு ஊர். அதோடு இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அவரவர்கள் செய்து கொள்வதை செய்து கொள்ளுங்கள், இல்லைன்னா இந்த கேட்டை அவர் போட்டார், இதை அவர் செய்தார்னு அப்படி சொன்னாங்க. 10,000 ரூபா கொடுக்குறதுனா பல ஊர்களில் இதெல்லாம் இல்லை. அதாவது நமக்கு வாழ்க்கைக்கு ஆதாரம் அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனிக்கும் நமக்கும் அந்த ஆலயத்தில் இருக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கிறது என்பது கூட அறியாமல் மக்கள் இருக்கிறார்கள். ஒரு நன்மை கருதி மட்டும் வழிபாடு செய்துவிட்டு போவது, இதை போல் வந்து பங்களிப்பு அளிப்பதில்லை. இது ஒரு சிறு கிராமத்தில் இப்படி வந்து ஒரு நிகழ்வை வந்து எதிர்கொள்ள நேர்ந்தது மிகவும் வியப்பளித்தது. திருக்கொட்டாரம் என்ற பாடல் பெற்ற திருத்தலத்தின் வடக்கே சுமார் 1 கிலோமீட்டரில் சிறிய கிராமம் அகர முகுந்தனூர்னு கிட்டத்தட்ட ஒரு 30-40 குடும்பங்கள் தான் இருக்கிறார்கள். இது ஒரு சிறிய சிவாலயமாக முதலில் கீற்றுக்கொட்டகையில் இருந்ததை 1990இல் புதிய சிறிய சிவாலயமாக அழகாக அமைத்து மீளவும் ஒரு முறை குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த குடமுழுக்கு செய்வதற்கு கிட்டத்தட்ட ஒரு வீட்டிற்கு 10,000 ரூபாய் வரி வைத்திருக்கிறார்கள். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இது எதற்காக சொல்கிறேன் என்றால், பல ஊர்களிலே பல சிவாலயங்கள் பழுதுபட்டிருக்கிறது. 300-400 குடும்பங்களில் உள்ள இடங்களில் கூட எவரும் பார்ப்பதில்லை. ஏதாவது நன்மை கிடைக்கும் என்பதற்காக மட்டும் வந்து வழிபட்டு செல்கிறார்கள். ஒரு இது போல் ஒரு கும்பாபிஷேகம் என்றால் பங்களிப்பு செய்வதில்லை. அதுவும் போதாது என்று சொல்லி தனிப்பட்ட முறையில் அவரவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்ய வேண்டும் என்று இந்த ஊர் மக்களை வைத்தே இந்த ஆலயங்களை எல்லாம் கட்டி பராமரித்து வருகிறார்கள். இது ஒரு முன்னுதாரணம், பல ஊர்களுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக வியக்கத்தக்கதாக இருக்கிறது. என்னை வந்து இந்த ஊர் நிலையெல்லாம் சொல்லி அணுகினார்கள். நான் சென்னை தர்மசம் ரக்ஷணா ட்ரஸ்ட் என்ற அறக்கட்டளை அவர்களை நாடி இதை எடுத்து சொல்லி இவர்களுக்கு இந்த வண்ணம், அந்த பெயிண்டுகளும் இதை அடிக்க கூலி ஓரளவு அதை வாங்கி ஏற்பாடு செய்தேன். இது அடுத்தது கும்பாபிஷேக திட்டமிடலுக்காக ஒரு ஆலோசனை கூறலாம் என்று இங்கே வந்திருக்கிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.